நல்ல ஈஸியான வழி தான், பட் இருந்தாலும் தனியாக வரது தான் கொஞ்சம் திக்கு திக்கு. ஏதோ ஒன்று பறந்து போச்சாங்க, பெருசாக இருந்தது, அது என்னன்னு தெரியல. இங்கே பார்த்தீங்கன்னா இது ஒரு பெருமாள் கோயில் போட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்து பார்த்து தான் நம்ம கரெக்டான வழி கண்டுபிடிச்சி மேலே ஏறணும். Hi friends, welcome to the Katuvazhi Tamil channel. நம்மளோட காட்டு வழியில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம இந்த காட்டு வழி பாதையில் வந்துட்டுருக்குறோம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூரில் இருக்கிற balamalai. இந்த காடு கொஞ்சம் த்ரில்லிங்காக தான் இருக்குது.
சேஃப்டியாக தான் போகணும். நம்ம காட்டு வழி சேனலில் இதுதான் ஃபஸ்ட்டு காட்டு வழி. இந்த இடம் எங்கே இருக்குன்னா கோயம்புத்தூரில் balamalai.
உண்மையிலே இந்த மலை ஏறுறதுக்கு செம்ம த்ரில்லிங்காக இருக்குது. ஆனால் தனியாக வந்தால் தான் ஒரு மாதிரி ஜர்க்காக இருக்குது. நீங்கள் வரப்பெல்லாம் தனியாக வராதிங்க, கூட பசங்களோட சேர்ந்து செட்டாகவே வாங்க. என்னென்னமோ வித்தியாச வித்தியாசமான சவுண்ட்லாம் கேட்குது. காற்றுக்கு இலை பறக்கிற சவுண்டு கூட இங்கே பயமாக தான் இருக்குது. நல்ல ஈஸியான வழி தான், பட் இருந்தாலும் தனியாக வர்றது தான் கொஞ்சம் திக்கு திக்குன்னு இருக்கு. ஏதோ ஒன்று பறந்து போச்சாங்க, பெருசாக இருந்தது, அது என்னன்னு தெரியல. காட்டுக்குள்ளே காட்டெருமைலாம் இருக்குன்னாங்க, யானை இருக்குன்னாங்க. நம்ம போகிற டைமுக்கு ஏதாவது கண்ணில் பட்டால் நல்லா தான் இருக்கும். ஆனால் நம்மளை வந்து தாக்காமல் இருக்கணும். உண்மையிலேயே செம்ம த்ரில்லிங்காக தான் இருக்குதுங்க. உங்கள் எல்லாத்துக்கும் ஒன்று சொல்ல மறந்துட்டேன், ஹாப்பி நியூ இயர். நமக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வருஷத்தில் முதல் நாளில் முதல் trekking Balamalai Ranganathar கோயில். ரங்கநாதர் சாமியே என்னை பத்திரமா மேலே கொண்டு போய் சேர்த்துறப்பா. இந்த trekking கில் நான் மட்டும்தான் வரேன். நீங்கள் பாருங்கள், யாருமே இல்லை, யாரும் இல்லை அந்த காட்டுக்குள்ளே. நான் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டுருக்கேன். ஆனால் செம்ம த்ரில்லிங்காக இருக்குது, நல்லா இருக்குது. பட்டு இதெல்லாம் சேஃப்டியாக என்னன்னு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்ல முடியாது. காடு பயங்கரமான காடு தான் இருக்குது. வெற்றிகரமாக இந்த மலையை ஏறி ரங்கநாதரை தரிசிச்சே ஆகணும். வருஷத்தில் முதல் நாள் பெருமாளோட தரிசனம் பார்த்தே ஆகணும்.
ஸோ இந்த சேனல் இதான் நான் உங்களுக்கு போடுற ஃபஸ்ட்டு trekking வீடியோ. இந்த காட்டு வழி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் பயங்கரமான காட்டு வழிக்கெல்லாம் நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன். இப்போ நான் கொஞ்சம் தூரம் மலை ஏறிட்டு உங்களுக்கு மறுபடியும் வியூ பாயிண்ட்ஸ்லாம் காட்டுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பெருமாள் கோயில் போட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்து பார்த்து தான் நம்ம கரெக்டான வழி கண்டுபிடிச்சி மேலே ஏறணும். உண்மையிலேயே செம்ம மலைங்க balamalai. இப்போ கொஞ்சம் தூரம் ஏறிட்டு இப்போ கொஞ்சம் டயர்டாகி உட்காந்துருக்கிறேன், கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக உட்காந்துருக்கிறேன். ஸோ இன்னொரு அரை மணி நேரம் மேலே மலை ஏறினோம்னா ரங்கநாதர் கோயிலுக்கு போயிடலாம். ஸோ இந்த மலை உண்மையிலேயே பிரமிப்பாக இருக்காங்க. சும்மா அடர்த்தியான காடு, நான் மட்டும்தான் இருக்கிறேன், சுற்றில யாருமே கிடையாது. ஒரு காட்டு பன்னி யானை வந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ யாரும் இங்கே தனியாக வராதிங்க.
ரெண்டு இடத்துல வியூ பாயிண்ட் செம்மையாக கிடச்சிருக்கு. பக்கத்தில் வந்துட்டு நினைக்கிறேன். கோயிலில் மணி அடிக்கிற சவுண்டெல்லாம் கேட்குது. ஸோ ஒரு சின்ன ட்ரெக்காக இருந்தாலும் கொஞ்சம் த்ரில்லிங்காக தான் இருந்தது. யாருமே வரல. நான் ஒருத்தன் மட்டும்தான் இந்த மலையில் ஏறி தனியாக வந்துட்டுருக்கிறேன். கொஞ்சம் ரிஸ்க்கான மலையாக தான் இருக்குது. அங்கங்கே யானை சாணிலாம் இருந்தது. பட் எல்லாம் காஞ்சு போய் தான் இருந்தது. நல்லா பயமெல்லாம் வந்தாச்சு. சவுண்டு கேட்குதுங்க, மக்களோட சவுண்டு கேட்குது. கோயில் நம்ம பக்கத்தில் வந்துட்டோம். ஸோ இந்த trekking அவ்வளோதான் மக்களே. நம்ம கோயிலுக்கு வந்துட்டோம். கோயிலுக்கு போயிட்டு நம்ம கோயில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.